வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேழ்வரகு விதைப்பு முறை அப்படி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாத்தியை சமன்படுத்திக்கிட்டு அடி உரமாக மாட்டு சாணத்தை கொட்டி நம்ம நல்லா பரப்பி விட்டுடணும் கையால். அதுக்கப்புறமா விதை கேழ்வரகை எடுத்து இந்த மாதிரி தூவிட்டு வரணும். நம்ம வந்து விதை விதைக்கிறவங்க விதைச்சாதாங்க அது வந்து சரியான முறையில் வரும். இல்லைன்னா கும்பல் கும்பலாக கொட்டிக்கும். நம்ம 5 விரல்கள் இருக்க அந்த சந்தில் தாங்க அந்த கேழ்வரகு வந்து விழணும். அதையும் பார்த்து பார்த்து விழணும். இல்லைனாக்கா வந்து நாற்று வந்து பட்டை பட்டையாக வராது, சிறுசாக வரும். நம்மளுக்கு பிடுங்கி நட வேறு நிலத்துல ஊனி வைக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க விதைக்கணும். பாருங்கள், எங்கள் அம்மா விதைச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் விதைக்கணும். பாத்தியை நல்லா சமன் செஞ்சு ஒரு 2-3 தடவை உழுது வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா எடுத்து விதைக்கணும். அதுக்கப்புறம் விதைச்சிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மண் போட்டு மூடி விடணும். அந்த மண்ணை வந்து நம்ம போட்டால் வந்து அது முளைக்காது அப்படின்றதுனால அசாத இறங்கி கையாலேயே நம்ம அதை வந்து கலைக்கிற மாதிரி நெல் தொலைவுற மாதிரி தொலைவிட்டு வரணும். இதை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொலைவிட்டு அதுக்கப்புறம் தாங்க தண்ணி பாய்க்கணும். இங்கே தொலைவுறாங்க பாருங்கள். அது வந்து பொறுமையாக பார்த்து தொலைவணும். கேழ்வரகு மிதிச்சிடவும் கூடாது. லைட்டான முறையில் நிதானமாக செஞ்சுட்டு வரணும். உடனே கேழ்வரகு தொலைவிட்டே இருந்தோமா, நம்ம குரங்கு வந்து வயலில் வந்து ஒரு கொய்யாக்காய் வறுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் தண்ணி விட்டுட்டு வந்துட்டோம். தண்ணி பாய வந்து லேட்டாகும் முதல்ல விதைக்கிற கேவுரில். ஏன்னா மேடு பள்ளம் அந்த மாதிரி எல்லாம் ஊறி நிதானமாக பாயும். அது பாயறதுக்குள்ளே மீதி இருக்கிற 2 பாத்திக்கு வந்து நாங்கள் விதையை வந்து தொலைவி விட்டுட்டோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எல்லாம் சமமாக வந்து நிற்கும். இந்த சமமாக தண்ணி வந்து தேங்கி நின்னதுக்கப்புறமா இந்த மாதிரி இருத்துரும் தண்ணி வந்து பூமி. அதுக்கப்புறமா மூட்டை எருவு அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ஏன்னா விதை முளைக்கும் போது வெயில் பட்டாலோ அந்த சிறு சிறுவாக வர்றது வந்து கேழ்வரகு வந்து காஞ்சிடும். அதனாலையும் அப்புறம் அது நாற்றை வந்து பிடுங்கி வேறு இடத்துல நடும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வரும். அதனால் மூட்டை எருவு வந்து போடணும். அடி எருவும் போடணும், மூட்டை எருவும் போடணும். இந்த மாதிரி விதைச்சி விடணும். அதுக்குள்ளே தண்ணி விட்டதுனால இறங்கலாம் முடியாது. இந்த மாதிரி தான் விதைச்சி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி 3 பாத்திக்கு விதைச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.